கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku, இன்றைய வேதவாக்கின் தலைப்பு அக்கறையுள்ளவர். அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். யோவான் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அன்போடு அழைக்கிறவர், பெயரை பெருமைப்படுத்துகிறவர், உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக மாற்றுகிறவர் மட்டுமல்ல, உங்கள் மேல் மிகுந்த அக்கறையுள்ளவர். இயேசு ஒரு நாள் பெதஸ்தா குளத்தின் அருகே வந்தபொழுது அங்கே படுத்திருந்த ஒரு மனுஷனை கண்டார். பாவம், அவன் 38 வருடமாய் வியாதியுள்ளவனாக இருந்தான். அவன் மேல் அக்கறை கொள்ள ஒருவரும் இல்லை. ஆகவே அவன் இயேசுவை பார்த்து துக்கத்தோடு, ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதுக்குள்ளே வேறு ஒருவன் எனக்கு முன்பாக இறங்கி விடுகிறான். நான் என்ன செய்ய என்று அவன் சொல்லுகிறதான வார்த்தையை யோவான் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பார்க்கிறோம். அப்படியானால் ஒருவரும் அக்கறை கொள்ளாத தனிமையான நிலைமையில் இருந்த திமிர்வாதக்காரனை கர்த்தர் அன்போடு நோக்கி பார்த்து, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டு குணமாக்கி அற்புதம் செய்தார். இன்று அநேக மக்கள் தனிமை உணர்விலே தவித்துக் கொள்கிறார்கள். ஒரு வயதான மூதாட்டி துக்கத்தோடு, என் பிள்ளைகளெல்லாம் வெளியூரில் இருக்கிறார்கள், நான் தனிமையிலே வாடுகிறேன், என்னை விசாரிக்கவும் அன்பு செலுத்தவும் ஒருவரும் இல்லை என்று சொன்னார். கணவனை மரணத்தில் பறிகொடுத்த ஒரு சகோதரி, ஐயோ, என் கணவர் இருக்கும்பொழுது எவ்வளவோ உறவினர்கள் எங்கள் வீட்டுக்கு வருவார்கள், என் கணவன் இறந்ததினால் இப்பொழுது என்னை விசாரிக்கவோ என்மேல் அக்கறை கொள்ளவோ ஒருவருமே இல்லையே என்றார்கள். அன்புக்கு ஏங்கி 5 புருஷன்மார்கள், அன்புக்காக ஏங்கி 5 புருஷன்மாருடைய ஆதரவை தேடியவளுக்கு உண்மையான அன்பையும் பாசமும் அரவணைப்பும் கிடைக்கவில்லை. சமுதாயத்தாலும் ஒதுக்கப்பட ஒரு சூழ்நிலை. ஆனால் அவளை இயேசுவை சந்தித்த பொழுது அவர் ரட்சிப்பை கொடுத்தார். சுவிசேஷத்தை அறிவிக்கும் சுவிசேஷகியாக அப்பெண்ணை மாற்றினார். தேவ பிள்ளைகளே, யார் கைவிட்டாலும் கைவிடாமல் உண்மையான அன்பு செலுத்துகிறவர் இயேசுதான். அவர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவருடைய பிரசன்னத்தை நீங்கள் உணர்வீர்களேயானால் தனிமை உணர்வுகள் யாவும் மாறிவிடும். பிசாசின் பிடியினால் சிக்குண்டு கல்லறை தோட்டத்தினில் மத்தியில் வாழ்ந்த ஒரு மனிதனை குறித்து யாரும் அக்கறை கொள்ளவில்லை. அவன் கற்களினாலும் தன்னைத்தானே காயப்படுத்தினான், கீறிக்கொண்டிருந்தான், பைத்தியக்காரனாய் காட்சியளித்தான். ஒருவருமே அவனை நேசிக்காமலும் அக்கறை கொள்ளாமல் இருந்தாலும் இயேசுவானவர் அவன் மேல் அக்கறை கொண்டு உன் பேர் என்ன என்று அன்போடு விசாரித்தார். அவனுக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுத்தார். அவனிலிருந்த அத்தனை பிசாசுகளையும் துரத்தி புது மனிதனாக்கினார். அவன் இயேசு செய்த நன்மையை மறந்துவிடவில்லை. வீட்டுக்கு திரும்பிச் சென்று அவன் பின்பு தெக்கப்போலி என்ற தேசத்துக்கு சென்று கர்த்தர் தனக்கு செய்த எல்லா நன்மைகளையும் அறிவித்ததோடு வல்லமையான ஊழியக்காரனாக மாறிவிட்டான். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை ருசித்த நீங்கள் மற்றவர்கள் மேல் உண்மையான அக்கறை கொள்ளுங்கள். அவர்களுக்காக ஜெபியுங்கள். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று யோவான் 10:10 வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்மீது அக்கறை கொள்ளத்தக்கதாக ஒருவர் உண்டு. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாமும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாமும் கூட மற்றவர்கள் மீது ஆதரவற்ற, எந்த ஒரு உதவியும் இல்லாதபடிக்கு வெறுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறதான சிறுபான்மையான, மிகவும் தாழ்ந்த நிலையில் இருக்கிறதான, வசதி அற்றார்படி தெருக்களிலே இருக்கிறதான விதவைகள், அனாதைகள், திக்கற்றவர்கள், இவர்களை பார்த்து நாம் அக்கறை கொள்ள வேண்டும். அக்கறை கொண்டு மனதிலே அக்கறை கொள்வது மாத்திரமில்லை, அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நம்மால் இயன்ற மட்டும் அவர்களுக்கு உதவிகளை நாம் செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால், நாம் ஆராதிக்கிற, நாம் வழிபடுகிற தேவன் நம் மீது அக்கறை உள்ளவராக இருந்தார். ஆகையினாலே நாமும் அவரை பிரதிபலிக்கும் வண்ணமாக, கிறிஸ்து நம்மிலே பிரதிபலிக்கும் வண்ணமாக நம்முடைய கிரியையிலே, பேச்சிலே, நடக்கையிலே அக்கறையுள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆகையினாலே இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த சுபாவத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வளர்த்துக் கொள்வோம். அதற்காக தினமும் ஜெபிப்போம், வேதம் வாசிப்போம், அந்த வசனங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையை விட்டு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். தொடர்ந்து வேத வசனங்களின்படியே நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். அப்படியே தொடர்ந்து நாம் செய்வோம். அக்கறையுள்ள தேவன் நம் மீது அக்கறை கொண்டிருக்கிறார். நாமும் மற்றவர்கள் மீது அக்கறை உள்ளவர்களாய் செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.